ராணிப்பேட்டை மாவட்டத்திற்குட்பட்ட திருமால்பூர் கிராமத்தை சார்ந்த இரண்டு இளைஞர்கள் தலித் இளைஞர்களால் பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் என்கின்ற ஒரு செய்தியை வைத்துக் கொண்டு நேற்றைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அதன் நிறுவனர் ராமதாஸ் அவர்களும் விடுதலை சிறுத்தைகள் மீது மிக அபாண்டமான அவதூறுகளை பரப்பி வருகின்றனர். அவர்களுடைய நோக்கம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வன்னியர்களுக்கும் தலித் மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய கலவரத்தை உண்டு பண்ணுகின்ற நோக்கில் இப்பேற்பட்ட விஷமத்தனமான அவதூறுகளை பரப்பி வருகின்றனர். அவர்கள் மீது உடனடியாக தக்க நடவடிக்கையை எடுத்து சம்பந்தப்பட்ட வழக்கில் விடுதலை சிறுத்தைகளுக்கு உண்டான எந்த பங்களிப்பும் இல்லை என்பதனை மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் ஊடகத்திற்கு பேட்டியளித்து அதை விளக்க வேண்டும் என்று நாங்கள் இன்று அவரிடத்திலே மனு அளித்தோம். மனுவை பெற்றுக்கொண்ட கண்காணிப்பாளர் மிக உன்னிப்பாக நுட்பமாக எங்கள் மனுவை விசாரித்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இதனுடைய ஆபத்தை, எதிர்காலத்தில் இவர்கள் விளைவிக்கின்ற விஷமத்தனத்தை உள்வாங்கிக் கொண்டு எங்களிடத்தில் வெளிப்படுத்தினார். காரணம் என்னவென்றால், கடந்த காலங்களிலே பல்வேறு கொலைகளை வன்னியர்கள் தலித் மக்கள் மீது செய்துள்ளனர். கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பாக கூட மக்கள் தேசம் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தம்பி விவேகானந்தனை வன்னியர்கள் தான் வெட்டி படுகொலை செய்தனர். ஆனால் வன்னியர்கள் என்கின்ற காரணத்தினால் அவர்கள் பாமக என்று நாங்கள் குற்றம் சுமத்தவில்லை. அதேபோல பெருகாஞ்சி, சிறுகாஞ்சி போன்ற பல்வேறு இடங்களில் லாரன்ஸ் உள்ளிட்ட சூர்யா, அர்ஜுன் போன்ற அத்துணை தலித் இளைஞர்களையும் வெட்டி படுகொலை செய்தது வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் ஒருபோதும் நாங்கள் ஒரு கட்சியை இணைத்து பழி போட்டது கிடையாது. ஆனால் நேற்று நடந்த இந்த சம்பவத்திற்கு அடிப்படையாக அமைந்தது பாதிப்புக்கு உள்ளான இந்த தம்பிகள் புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலையை சிதைக்கின்ற வகையிலே பதினைந்தாம் தேதி திட்டமிட்டிருக்கிறார்கள். அந்த திட்டத்தினை அறிந்து பிரேம்குமார் என்கின்ற இந்த தம்பி அதை தடுத்து நிறுத்தி உள்ளார். இது காவல்துறையினருக்கும் மிக வெட்ட வெளிச்சமாக தெரியும். காவல்துறையினர் பதினைந்தாம் தேதியே அந்த கிராமத்தில் அனைத்து மக்களையும் அழைத்து புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு பாதுகாப்பை அளித்துள்ளனர். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் அம்பேத்கர் சிலைக்கு சேதம் விளைவிப்பதை தடுத்த பிரேம்குமார் உள்ளிட்ட இன்னொரு தம்பியையும் பெட்ரோல் குண்டுகளை போட்டு அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு நான்கு வன்னிய இளைஞர்கள் அவர்களை அழைத்திருக்கிறார்கள். ஆனால் பெட்ரோலை வாங்கி வந்தது வன்னிய இளைஞர் என்பது வெட்ட வெளிச்சமாக காவல்துறைக்கு தெரிந்துவிட்டது. தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக அவர்கள் வைத்திருந்த பெட்ரோலை பிடுங்கி அவர்கள் மீது எரிந்துள்ளார்கள். இதுதான் அங்கு நடந்த உண்மையான ஒரு சம்பவம். எந்த ஒரு வன்முறை சம்பவத்தையும் விடுதலை சிறுத்தைகள் ஆதரிப்பது கிடையவே கிடையாது. அதன் வகையிலே காவல்துறை தெளிவாக விசாரித்து உண்டான குற்றவாளிகளை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். அதே போல ஒரு குற்ற செயல் நடக்கிறது என்றால் அந்த குற்ற செயலை எந்த உள்நோக்கத்தோடு மற்றவர்கள் அதை ஊக்குவிக்கிறார்கள் என்கின்ற அந்த கோணத்தையும் காவல்துறை பார்த்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே வலியுறுத்தி கேட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம்.